உலக தமிழ் ஆராய்ச்சி மையம் தமிழ் என்றாலே பெருமைதான் தமிழ்நாடு பிறப்பதே பெருமைதான் நமக்கெல்லாம் தமிழை பேசக்கூடிய வாய்ப்பை ஏற்க தந்தது அதுவும் பெருமைதான் அத்தகைய தாழ்த்தி நாம் பிறந்தோமே அதுவும் பெருமைதான் இத்தகைய தாய் தமிழை உலகெல்லாம் எல்லாம் கேட்க வேண்டும் என்று அன்று பாடிய பெருமக்கள் ஏதோ பெயரளவுக்கு சொல்லவில்லை ஒரு மொழி செம்மொழியானால் நல்ல மொழியானால் சிறந்த மொழியானால் இலக்கிய இலக்கத்தை கொண்ட ஒரு மொழியானால் அது பரவும் உலகளவில் அளவில் பரவும் அதை நாம் எடுத்துச் செல்ல வேண்டுமா என்று கூட சில நினைக்கக்கூடும் ஆமா நாம் விளக்கிலே பிரிவி போடுகிறோம் எண்ணெயை ஊற்றுகிறோம் விளக்கையும் ஏற்றுகிறோம் ஒரு நேரத்தில் அதை தூண்டுகோள் வைத்து தூண்டவும் செய்கிறோம் ஸோ அத்தகைய பெருமைக்குரிய என்ற தமிழ்மொழியை தானே வளர்ந்து கொள்கிற சக்தி இருந்தாலும் உலகமெல்லாம் சென்று பேசப்படுகிற அந்த குணத்தையும் திறனையும் பெற்றிருந்தாலும் அதை நாம் ஊக்குவிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழாக பிறந்த நமக்கு ஒவ்வொருவருக்கும் உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு உலக தமிழ் ஆராய்ச்சி மையம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி இதை தொடர்ந்து எல்லா நாடுகளிலும் நடத்தி முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாலே அது மீண்டும் தமிழகத்திற்கு வருகிற வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம் இந்த நிகழ்ச்சி நடக்கிற இந்த நாளிலிருந்து வேறத்தால் பதினைந்து மாதங்களுக்கு பின்னால் இது நடக்க இருக்கிறது வழக்கமாக ஒரு நிகழ்ச்சி என்றால் அதை நாம் ஒரு வாரத்திற்கு முன்னால் ஒரு மாதத்திற்கு பின்னால் அல்லது மூன்று மாதத்திற்கு முன்னால் அறிவிப்பார்கள் ஏன் இந்த பதினைந்து மாத இடைவெளி என்றால் ஆம் தேவைதான் தமிழர்கள் எங்கெல்லாம் உலகில் பரவி இருக்கிறார்களோ எங்கெல்லாம் தமிழர்கள் தமிழ்ச்சங்கள் அமைத்து தமிழை காத்து கொண்டிருக்கிறார்களோ தமிழ் பண்பாட்டை காத்து கொண்டிருக்கிறார்களோ அதெல்லாம் தமிழையும் தமிழ் சிறப்பையும் பண்பாட்டையும் தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அவர் எவர் ஒருவரையும் விட்டுவிடக்கூடாது தமிழ் பேசுகிற அந்த பத்து கோடி மக்கள் உலகத்திலே எங்கே இருந்தாலும் அவருடைய காதுகளில் சென்று அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய பதினைந்து மாத காலத்தை நாம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம் செய்வதை சரியாக செய் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி பதினெண்டாவது உலகத்தளர் மாநகர ஆராய்ச்சி இந்தியாவில் நடக்கிறது தமிழ்நாட்டில் நடக்கிறது குறிப்பாக எஸ்ஆர்எம் பள்ளி நடக்கிறது இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு எனக்கு தனிப்பட்ட முறையில் என் உள்ளத்தை கவர்ந்த ஒன்று என்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை உண்டாக்கிய ஒன்று ஏனென்றால் எட்டாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மையம் தஞ்சாவூரில் கொண்டாடப்பட்ட போது அந்த நேரத்திலே தமிழ்நாட்டினுடைய ஜான் சிராணி அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஆண்ட நேரம் இது அந்த நேரத்திலே ஒரு விளம்பரம் வருகிறது தஞ்சாவூரில் நாம் உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்துகிறோம் அதற்கான அறைகள் தேவை வெந்நாட்டிலிருந்து வருபவர்களுக்கு தங்குவதற்காக அறைகள் தேவை என்று ஒரு விளம்பரம் வருகிறது நான் படித்ததோ ஜமா ஜமாமது காலேஜ் திருச்சி அது எங்கே அமைந்திருக்கிறது என்றால் ரேஸ் கோர்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த பகையிலே அமைந்திருக்கிறது அந்த ரேஸ் கோஸ் பகுதியிலே தான் ஒரு இடத்தில் நாங்களுடைய கல்லூரி விடுதியும் இருந்தது நான் என்சிசியில் இருந்த காரணத்தினால் அந்த காலகட்டங்களில் அந்த ரேஸ் கோஸ் காலையிலே சுற்றி சுற்றி வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருந்தது அந்த நேரத்தில் இந்த விளம்பரம் வந்தது நான் படிக்கிற காலத்தில் அல்ல படித்து முடித்து முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் வந்தது அந்த ரேஸ் கோர்ஸ்ல தமிழ்நாட்டில் அரசினர் விருந்து மாளிகை மாளிகை என்று சொல்லுகிறோம் அறைகள் தான் மூன்று அடைந்த அறைகள் தான் அந்த நேரத்தில் இருந்தது அந்த விளம்பரத்தை பார்த்த உடனே நான் பார்த்த நான் படுத்த கல்லூரி ஆயிற்று ஓடி அந்த ரேஸ் கோர்ஸ் அங்கே இருக்கிறது அதிலெல்லாம அந்த மூன்று அறைகளும் அரசு சொல்லுகிற அறைகளும் இருக்கிறது ஐந்தியாக்கர் இல்லத்தில் மூன்று அறைகள் கொண்டு அந்த இருக்கிறது என்ற ஒன்றையே எப்போவுமே மனிதனுக்கு படித்த கல்லூரி படித்த பள்ளி எல்லாம் மறக்கவும் முடியாது அது அவங்களோட ஒன்றி போகின்ற ஒன்ற அடிப்படையில் நாங்கள் அதற்காக முயற்சித்தோம் பெற்றோம் ஒரு மாதமே காலம் இருந்தது எங்களுக்கு இடப்பட்ட ஆணை உலக ஆராய்ச்சி மையத்துக்கு வருகிற அறிஞரெல்லாம் தங்குவதற்கு திருச்சி மிக அருகாமையில் இருக்கிறது ஆகவே குறைந்தது ஐம்பது அறைகளும் இருக்க வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் போடப்பட்ட காரணத்தினால் ஒரே மாதத்தில் ஐம்பது அறைகளை கட்டி அரசு தேவையை பூர்த்தி செய்து உலகத்தொகர் மாநாட்டில் ஐம்பது அறைகளை அங்கே வந்த தமிழர்கள் கொடுக்கின்ற வாய்ப்பை பெற்றோம் எங்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு லீஸ் கொடுக்கப்பட்டது முப்பது ஆண்டுகளில் இன்றைக்கு முப்பது ஆண்டுகள் இதோடு முடிகிறது முப்பதாவது ஆண்டு அதற்கு பின்னாலே அந்த பகுதியில் ஐந்து ஏக்கர் நிலத்தில் இன்றைக்கு திருச்சியில் சொல்லப்படுகிற ஒரு நல்ல ஐந்து லட்சத்தோ ஹோட்டல் என்றால் அது எஸ்ஆர்எம் ஹோட்டல் என்கிற அளவிலே இருநூக்கும் மேற்பட்ட அரங்கில் அங்கே கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் ஆக உலகத்தமிழ் மாநாடு என்றோ என்னை அழைத்திருக்கிறது ஆமாம் நீ பயன்பெற்றாய் திருப்பி கூடு என்று சொல்லுகிற வகையில் இன்றைக்கு மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரி நிர்மலா அகேஷ் அவர்கள் என்னை வந்து அணுகினார்கள் அவர்கள் என்ன சொன்னதும் இவ்வளவு வேகமா அதை பல கோடிகள் செலவாகுமே கண்டுக்காமல் விட்டுட்டு திடீர்னு விட்டுக்கொண்டாரே நினைக்கலாம் காரணம் அம்மையார் அவர்களே உண்மை புரியும் என்று நினைக்கிறேன் நான் திருப்பிக் கொடுக்க வேண்டிய படமை இருக்கிறது அதை செய்திருக்கிறேன் அது மட்டுமல்ல எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் உலகறிந்த ஒன்று என்பது நாடறியும் இந்தியாவும் அறியும் அந்த வகையில் இன்றைக்கு இந்தியாவில் நடத்தப்படுகிற ஒரு நிகழ்ச்சி தடு முக்கியமான நிகழ்ச்சி என்பது குறிப்பாக பொறியியல் சார்ந்த கல்லூரியில் நடத்தப்படுகிற முக்கியமான நிகழ்ச்சி என்பது இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் என்பது இந்தியாவின் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே நடத்தப்படுகிற ஒரு நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு அன்றைய பிரதமரை யாராக இருந்தாலும் அவர்களே வந்து திறந்து வைப்பார்கள் ரெண்டாயிரத்தி பதினெண்டில் எஸ்ஆர்எஃப் ஆர் தேர்வு செய்யப்பட்டது உலக அளவிலிருந்து பத்தாயிரம் விஞ்ஞானிகள் அங்கே வந்தார்கள் பத்துக்கு மேற்பட்ட நோபல் நோபல் ஆரியர்ஸ் வந்தார்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் விரும்பிய வகையில் அங்கே பேசுகின்ற அறைகளும் அதே போல கருத்துறை வழங்குவதற்கான பல அமைப்புகளும் அங்கே இருக்கிறது அன்றும் இருக்கிறது இன்றும் இருக்கிறது அதற்கு பின்னாலே மேலும் பல வசதிகள் ஏற்பட்டு இருக்கிறது ஒருவேளை நீங்கள் இன்னும் ஒன்றரை ஆண்டு கழித்து வருகிற இந்த நேரத்தில் நீங்கள் இன்னொரு மாறுபட்ட எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தை பார்த்தீர்கள் நான் ஏதோ இதற்காக செய்வதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம் எங்கள் வேலையே அதுதான் கல்லூரி பள்ளிக்கலகத்தவர்களுக்கு வருகின்ற மாணவர்களுக்கும் ஆராய்ச்சிகளுக்காகவும் தொடர்ந்து நாங்கள் நாங்கள் கட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் வளாகங்களை கட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் தேவையான வகுப்புகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும் அதேபோல் அதற்கான கருவிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் அந்த வகையில் நீங்கள் பார்த்த இந்த கசாரம் பள்ளைக்கழகம் அதனுடைய கட்டமைப்பை பார்த்திருக்கிறீர்கள் இன்னும் பதினெண்டு மாத காலத்தில் நீங்கள் வாருக இங்கே வருகிற பொழுது இன்னும் பல கட்டமைப்புகளோடு சேர்ந்து எந்த ஒரு தமிழனும் அழக இந்தியனும் பார்க்க வேண்டிய ஒரு வளாகம் கசாரம் என்பதை உலகம் பேசுகிற அளவில் அது ஏற்பட்டிருக்கு நமக்கு தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருவனுக்கும் தமிழில் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ யுவன் ஓகாக இருந்தாலும் சரி வேற நாடுகளாக இருந்தாலும் சரி இன்றைக்கி நமக்கு ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறான் அங்கே போகிற நாடெல்லாம் தமிழ் தமிழ் கவிதைகள் புறநாறு புறநாள் கவிதைகள் யாதும் ஒரு யாவரும் கேள்வி திருக்குறள் பலவற்றையெல்லாம் சொல்லி நீங்கள் உங்கள் நிலையில் இருந்து கட்சியை தமிழை வளருங்கள் தமிழ் பெருமையை சொல்லுங்கள் அதையும் மீறி நான் என் அளவிலே இருந்து இந்த நாட்டினுடைய முதல்வன் என்ற முறையிலே உலகத்திற்கு தமிழை சென்று சேர்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது அவர் இப்போது நமக்காகவும் செய்து கொண்டிருக்கிறார் அந்த மாநாட்டில் உறுதியாக நீங்கள் அந்த நாட்டினுடைய பிரதமர் வருவார் அழைக்கப்படுவார் நடக்கிற அந்த நேரத்தில் யார் பிரதமராக இருப்பார் என்பதும் யார் அழைக்கப்படுவார் என்பதும் அவர் ஏற்கனவே அவர் வந்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துக்கு வந்து பழக்கப்பட்டவர் என்பதும் அது நீங்கள் அழைக்கப்படுகிற போது ஐதீரிகள் என்பதையும் இன்றைக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அந்த வகையில் உங்களுடைய தேர்வு சரியான தேர்வு நான் சொன்னது போல இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் முதல் முறையாக இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு அது எஸ் ஆரமுக்கான வாய்ப்பு அதற்கு முன்னால் எல்லாம் அரசு பல்கலைக்கழகங்கள் என்றுதான் இருந்த காலகட்டம் மாறி உங்களை போன்றே அவர்களும் எங்கே நடத்துவது அந்த விஞ்ஞான காங்கிரஸ் என்று தேர்வு செய்வதற்காக ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள் இந்த அளவிலெல்லாம் சுற்றுப்பயணம் செய்து பள்ளி பயங்களை பார்த்து வசதிகளை பார்த்து தேவைகளை பார்த்து அங்கே செல்வதற்கான போக்குவரத்து எளிமைகளை எல்லாம் மனதில் வைத்து அதை அன்று தேர்ந்தெடுத்தார்கள் ஒவ்வொரு ஆண்டும் பல கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் அரசு தனியார் பல்கலைக்கழகங்களும் கூட சென்றார்கள் விஞ்ஞான அந்த சயின்ஸ் அவங்க நடத்தினார்கள் அந்த அனுபவங்கள்லாம் வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் அவருக்கு பழைய நினைவு வந்தது அவன் எஸ் ஆர் பல்கலைக்கழகம் மட்டும்தான் எந்த ஒரு சுற்று பல நாடுகளுக்கு சென்று பல பல மாநிலங்களுக்கு சென்று நடத்திய பிறகு தெரிந்தது இல்லை மீண்டும் ஒரு முறை எஸ்ஆர்எம் செல்ல வேண்டும் ஆர்வத்தோடு மீண்டும் என்று அணுகினார்கள் சில பல காரணங்களால் அது தடைபட்டு போனது அது என்ன அல்ல அதே நேரத்தில் அரசியல் சாங்கிடமாக இருந்திருக்கலாம் அது வேறு ஆகவே நீங்கள் எந்த நோக்கத்திற்காக எங்கே நடத்தினால் எது சரியாகும் என்று திட்டமிட்டு எஸ்ஆர்எம் பள்ளைக்கு தேர்வு செய்து உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் எந்த மனநிலையில் அதை தேர்ந்தெடுத்தீர்களோ அதே மனநிலையில் இன்றைக்கு பன்னிரெண்டாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை எஸ்ஆர்எம் நடத்தி மானிறைவோடு நீங்கள் அதன் நிகழ்ச்சியை முடித்து போகிற இடமெல்லாம் தமிழ்நாடு தமிழை வளர்க்கிற ஒரு மையம் எஸ்ஆர்எம் ஆர் இருக்கிறது அதுதான் தமிழ் பேராயம் என்பதை நீத்துக் கொள்ள வேண்டும் தமிழ் பேராயம் ஆனால் எஸ்ஆர்எம் எம் பருத்துகழகத்தில் மட்டும்தான் பல இந்தியாவிலேயே தி பிகஸ்ட் மல்டி டிசிப்ளரி யூனிவர்சிட்டி இன் இந்தியா ஒரு லட்ச மாணவர்கள் படிக்கிறார்கள் அந்த நிலையிலே அங்கே இருக்கிற அத்தனை வசதிகளும் அங்கே தங்குவதற்காக இருந்தாலும் சரி ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பதாக இருந்தாலும் சரி அரங்கங்களாக இருந்தாலும் சரி ஒருவேளை உங்களுடைய குழு நேரம் இருந்தால் விரும்பினால் அங்கே நீங்கள் பள்ளக்களிடத்துக்கு ஒரு முறை சென்று பார்த்து இந்த பதினொன்று மாத பதினைந்து காலத்தில் ஏதாவது நாங்கள் எங்களுக்கு படாதது அது என்னிடம் இல்லாதது எதாவது தேவை என்று கருதினால் அதை நீங்கள் அறிவிப்பீர்களே ஆனால் அதையும் இந்த பதினைந்து மாத காலத்தில் முழுமையாக செய்து தரப்படும் என்ற உறுதியை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளுகிறோம் ஆக நான் சொன்னது போலது எவ்வளவு பெரிய நிகழ்ச்சியாக இருந்தால் அரிதினும் அருது என்பார்கள் அதேபோல் எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி பெரிதனும் பெரிதாக இருக்கிற நிகழ்ச்சி என்பதால் தான் பதினைந்து மாதங்களுக்கு முன்னாலேயே பத்திரிகையை அழைத்து அதே போல மீடியாக்களை அழைத்து இந்த தகவலை மக்களுக்கு சென்று சேர்க்க வைக்க வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது இந்த முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பது மட்டுமல்ல முதல் நீங்கள் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்திற்கு எந்த நேரத்திலும் இதற்காகவும் எந்த தேவைக்காகவும் வரலாம் இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு எங்களுக்கு படாதது அது நீங்கள் மறந்ததாக இருப்பதை நீங்கள் சொல்லீர்கள் அதையும் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு செய்து காத்திருக்கிறோம் என்பதை கூறி இந்த நிகழ்ச்சிகள் சொல்லுவதற்கு உங்களை எல்லாம் பார்த்து தமிழ் பேரஞ்ச பேரறிஞர்களையும் அதே போல இந்த கோவிலின் பார்ப்பதை நான் மற்ற மகிழ்ச்சி வருகிறேன் இந்த வாய்ப்புக்கு உங்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் டிவி தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்